வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம VA Tech Wabag பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது தண்ணீர் தொழில்நுட்பத் துறையில ஒரு முக்கியமான நிறுவனம்.
இப்போ தண்ணீர் பற்றாக்குறையெல்லாம் பேசுறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது நீர் சுத்திகரிப்பு, கடல் நீரை குடிநீராக்குறது, கழிவுநீர் மறுசுழற்சி மாதிரி விஷயங்கள்ல இவங்க எப்படி பண்றாங்க, உலக அளவுல இவங்க தாக்கம் என்னன்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம். இது ஒரு pure play water technology company.
India மட்டும் இல்லாம மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்கா, ஆசியான்னு பல நாடுகள்ல இருக்காங்கன்னு சொன்னீங்க.
கரெக்ட். இவங்க ரெண்டு முக்கிய தரப்பினருக்கு சேவை செய்றாங்க. ஒன்னு நகராட்சிகள், அதாவது முனிசிபாலிட்டிஸ். இன்னொன்னு தொழிற்சாலைகள், இண்டஸ்ட்ரீஸ். அவங்க வணிக பிரிவுகள்ல முதல்ல முனிசிபல் வாட்டர் ப்ராஜெக்ட்ஸ், நகரங்களுக்கு தண்ணி சப்ளை பண்றது, சுத்திகரிக்கிறது, இதெல்லாம். அடுத்து தொழிற்சாலைகளுக்கு.
ஆமா, இண்டஸ்ட்ரியல் வாட்டர் ப்ராஜெக்ட்ஸ். இது பெட்ரோகெமிக்கல், ரிஃபைனரி, பவர் மாதிரி பெரிய தொழிற்சாலைகளுக்கு தேவையான பிரத்யேக நீர் சுத்திகரிப்பு அமைப்புகள். உதாரணமா ரிலையன்ஸ்க்கு தாஹேஜ், நகோத்தானேல பண்ணிருக்காங்க.
சரி.
கடல் நீர குடிநீராக்குற டீசாலினேஷன் திட்டங்கள், அதுவும் இவங்க செய்றாங்களே. அப்புறம் கழிவுநீர் மேலாண்மை.
ஆமா, எஃப்ளூயன்ட் மேனேஜ்மெண்ட் அண்ட் ரீயூஸ். தொழிற்சாலை கழிவுநீரை சுத்திகரிச்சு மறுபடியும் பயன்படுத்தக்கூடிய நீரா மாத்துறது. கடைசியா ரொம்ப முக்கியமானது O&M, அதாவது ஆபரேஷன்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ். அவங்க கட்டின ஆலைகளுக்கு நீண்ட கால பராமரிப்பு சேவை கொடுக்கறாங்க. இது அவங்க வருமானத்துல சுமார் 20% வருது.
அது ஒரு நிலையான வருமானம் மாதிரி இல்லையா?
கரெக்ட். அது ஒரு பெரிய பிளஸ் அவங்களுக்கு. Steady income.
அப்போ சர்வதேச அளவுலயும் நல்லா பண்றாங்க. 40% வருமானம் வெளிநாடுகள்ல இருந்து வருதுன்னு பாக்குறோம். இப்போ ESGக்கெல்லாம் முக்கியத்துவம் அதிகமா இருக்கே, அதுவும் அரசாங்க முதலீடுகளும் இவங்க வளர்ச்சிக்கு உதவுதா?
நிச்சயமா உதவுது. குளோபல் பிரசன்ஸ் அவங்களோட பலம். நீங்க சொன்ன மாதிரி ESG இணக்கம் ரொம்ப முக்கியம் இப்போ. முதலீடுகளை ஈர்க்கவும் பெரிய திட்டங்கள் கிடைக்கவும் இது உதவும்.
சரி, அவங்க என்ன செய்றாங்கன்னு இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. அடுத்து அவங்களோட நிதி நிலைமை எப்படி இருக்கு? Q1 FY26 முடிவுகள் என்ன சொல்லுது?
அந்த முதல் காலாண்டு ரிப்போர்ட் படி கன்சாலிடேட்டட் ரெவென்யூ, அதாவது மொத்த வருவாய் 734 கோடி ரூபாய். போன வருஷம் இதே காலத்தை விட 17% அதிகம். அதே மாதிரி கன்சாலிடேட்டட் இபிட்டா 96 கோடி ரூபாய், அதுவும் 18% வளர்ச்சி. PAT, அதாவது வரிக்கு பிந்தைய லாபம் 66 கோடி ரூபாய். இது ஒரு 20% வளர்ச்சி. PAT margin 9%. இது இந்த மாதிரி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டங்கள் செய்யற துறைக்கு ஒரு நல்ல மார்ஜின் தான். இப்ப அவ கையிருப்பு ரொக்கம், நெட் கேஷ் 510 கோடி ரூபாய். இது இந்த துறையில ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிங்க கடன்ல தான் இருப்பாங்க.
சரி, அவங்களோட ஆர்டர் புக் பத்தி சொல்லுங்க. எவ்வளவு மதிப்பு இருக்கு?
ஆர்டர் புக் மதிப்பு 15,750 கோடி ரூபாய். இதுல EPC திட்டங்கள், O&M சேவைகள்னு பிரிஞ்சிருக்கு. அப்புறம் நகராட்சி, தொழிற்சாலை, வெளிநாடு, உள்நாடுன்னு நல்ல டைவர்சிஃபைடா இருக்கு.
ஒரு வலுவான ஆர்டர் புக், அதுவும் நல்லா பரவலா இருக்கிறது, அடுத்த சில வருஷங்களுக்கு வருமானம் வரும்னா ஒரு விசிபிலிட்டி கொடுக்குது.
ஆனா ஒரு கேள்வி. இந்த நெட் கேஷ் கையிருப்பு நல்ல விஷயம்தான். ஆனாலும் அரசு திட்டங்கள்ல பணம் வர்றதுல தாமதம்னு ஒரு பேச்சு இருக்கே.
அந்த நெட் கேஷ் கையிருப்பு ஒரு பாதுகாப்பு கொடுக்குது, உண்மைதான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி அரசு திட்டங்கள்ல பேமெண்ட் டிலே ஒரு நடைமுறை சவால். அதை எப்படி சமாளிக்கிறாங்கன்னு அடுத்து பார்க்கலாம்.
சரி, இப்ப அவங்க செயல்பாடுகள், உத்திகள் பத்தி இன்னும் கொஞ்சம் விவரமா பேசுவோம். குவைட்ல ஒரு பெரிய திட்டம் வர வாய்ப்பு இருக்காமே பைப்லைன்ல?
ஆமா, அது ஒரு $200 மில்லியன் மதிப்பு இருக்கலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா இன்னும் இவாலுவேஷன் நடந்துட்டு இருக்கு. பொதுவா அவங்க இன்கொயரி பைப்லைன், அதாவது புதுசா வரக்கூடிய திட்டங்கள் சீரா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா சில திட்டங்கள்ல தாமதங்கள் இருக்கிறதாவும் சொல்றாங்களே, என்வாயன்மெண்டல் கிளியரன்சஸ், லேண்ட் அக்விசிஷன் மாதிரி காரணங்களால.
ஆமா, அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டங்கள்ல ரொம்ப சாதாரண விஷயம். இந்த மாதிரி தாமதங்கள் வரலாம். ஆனா அதை சமாளிச்சு வர்றதா தெரியுது. அதை அவங்களோட ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் திறமையை காட்டுது.
லாப வரம்புகள் பத்தி என்ன சொல்றாங்க? அது எப்படி இருக்கு?
மார்ஜின்ஸ் வந்து திட்டத்துக்கு திட்டம் மாறும். சில சமயம் ஸ்கோப் மாறினா லாபம் கூடலாம், குறையலாம். ஆனா அவங்களோட கவனம் வந்து நீண்ட காலத்துல நல்ல லாபம் தர்ற, முக்கியமா பணப்புழக்கத்துக்கு நல்லதா இருக்கிற திட்டங்கள்ல இருக்கு. அது ஒரு நல்ல உத்தி.
எக்ஸ்போர்ட்டுக்கு எங்க கவனம் செலுத்துறாங்க? யுஎஸ், மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்காவா?
ஆமா, இந்த பகுதிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க. அங்க நீர் பற்றாக்குறை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முதலீடுகள் இதெல்லாம் தேவையை அதிகரிக்குது.
ஆனா மறுபடியும் அதே இடத்துக்கு வரேன். அரசு திட்டங்கள்ல பணம் வர்றதுல தாமதம் சொல்றீங்களே, இது பெரிய சவாலாச்சே, எப்படி சமாளிக்கிறாங்க?
இது உண்மைதான். இது VA Tech வாபாக்குக்கு மட்டும் இல்ல, இந்த துறையில இருக்கிற நிறைய கம்பெனிகளுக்கு இது ஒரு பொதுவான சவால். முக்கியமா சில நாடுகள்ல பேமெண்ட் டிலேஸ் வரத்தான் செய்யும். இத சமாளிக்க அவங்க முறையா ஃபினான்ஷியல் பிளானிங் பண்றாங்க, தொடர்ந்து மானிட்டர் பண்றாங்க.
வேற என்ன மாதிரி நடவடிக்கைகள்?
ரிஸ்க குறைக்க வேர்ல்ட் பேங்க், ADB மாதிரி மல்டிலாட்டரல் டெவலப்மெண்ட் ஏஜென்சிஸ் கூட கூட்டு சேர்றாங்க. ரொம்ப கவனமா திட்டங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. செலக்டிவ் பிட்டிங், அப்புறம் ரிஸ்க் ப்ரொவிஷனிங்கும் செய்றாங்க.
ரிஸ்க் ப்ரொவிஷனிங்னா?
அதாவது எதிர்காலத்துல நஷ்டம் வர வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்கு ஈடுகட்ட இப்போவே லாபத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து வைக்கிறது. ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை மாதிரி.
சரி, இதெல்லாம் அவங்க செய்யற உத்திகள். இப்போ இந்த நிறுவனத்தோட ஸ்வாட் அனாலிசிஸ் பார்க்கலாம். முதல்ல பலம், ஸ்ட்ரெங்த்ஸ் என்ன?
அவங்களோட முக்கிய பலம் டெக்னாலஜி தான். பெரிய டீசாலினேஷன், ரீயூஸ் திட்டங்கள்ல அவங்க தொழில்நுட்பத்துல முன்னணியில இருக்கிறாங்க. Technological leadership. அப்புறம் அரசாங்க அமைப்புகளோட பல வருஷமா வேலை செஞ்ச அனுபவம், நல்ல உறவு இருக்கு. உலக அளவுல அவங்க இருக்கிறாங்க. குளோபல் ஃபுட் பிரிண்ட். நம்ம ஏற்கனவே சொன்ன ONM மூலமா வர நிலையான வருமானம். கடைசியா ESG கொள்கைகளோட அவங்க நல்லா அலைன் ஆகியிருக்கிறது. இதெல்லாம் பெரிய பலம்.
இந்த பலங்கள் எப்படி வாய்ப்புகளா, ஆப்பர்ச்சுனிட்டிஸா மாறுது?
நேரடியாவே மாறுது. டெக்னாலஜி நல்லா இருக்கிறதால பெரிய சிக்கலான அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ESG alignment இருக்கிறதுனால green bonds, international climate finance மாதிரி நிதி வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். உலக அளவுல தண்ணீர் தேவை அதிகமாகுது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல முதலீடு அதிகமாகுது. வளர்ந்து வர நாடுகள்ல எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்ல விரிவாக்கம் செய்ய நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே, அப்போ பலவீனங்கள் என்ன?
முக்கிய பலவீனம் அரசாங்க திட்டங்களை ரொம்ப நம்பி இருக்கிறது. கிட்டத்தட்ட 60-70% வருமானம் அதிலிருந்து தான் வருது.
அப்போ அரசு திட்டங்கள்ல தாமதமானா இவங்கள பாதிக்கும் இல்லையா?
ஆமா, பேமெண்ட் டிலேஸ் ஒரு பெரிய ரிஸ்க். இவங்க செய்யற திட்டங்கள் ரொம்ப கேபிட்டல் இன்டென்சிவ், அதிக முதலீடு தேவைப்படும். அது ஒர்க்கிங் கேபிட்டல் மேல அழுத்தத்தை கொடுக்கும். அப்புறம் நம்ம பேசுன மாதிரி நிலம் கையகப்படுத்துதல், மத்த எக்ஸிகியூஷன் ரிஸ்க்ஸ், அதாவது திட்டங்களை செயல்படுத்துவதில் உள்ள சிக்கல்கள், இதெல்லாம் பலவீனம்தான்.
இந்த பலவீனங்கள் என்ன மாதிரி அச்சுறுத்தல்களுக்கு வழிவகுக்குது?
முக்கியமா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பணம் வரதுல தாமதம். இது கேஷ் ஃப்ளோவை ரொம்ப பாதிக்கும். சில நாடுகள்ல நிதி நிச்சயமற்ற தன்மை இருக்கலாம். மூலப்பொருட்கள் விலை ஏறி இறங்குறது லாபத்தை பாதிக்கலாம். அப்புறம் போட்டி. இந்த துறையில பெரிய சர்வதேச நிறுவனங்களும் இருக்காங்க. அதனால பிரைசிங் பிரஷர் வரலாம்.
சுற்றுச்சூழல் விதிமுறைகள் இன்னும் கடுமையாகிறதும் ஒரு அச்சுறுத்தலா?
ஆமா, அது திட்டங்களோட செலவு அதிகரிக்கலாம்.
சரி, அப்போ இவ்ளோ விஷயங்களையும் சேர்த்து பார்த்தா VA Tech Wabag வந்து டெக்னாலஜில வலுவா இருக்கிற, உலக அளவுல இயங்குற, சஸ்டெயினபிலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு நிறுவனம். ஆனா அதே நேரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டங்களோட பொதுவான சவால்களான நிதி, செயலாக்க சிக்கல்களை இவங்களும் எதிர்கொள்றாங்க. உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.